கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து புதிய சேனல்ல இந்த Daily Devotions வரப்போகுது. அதற்கான information right hand side right I பட்டனில் இருக்குது. இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் அதுக்கு மூவ் பண்ணிக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 4வது வசனம். John chapter 4 verse 4. அவர் சமாரியா நாட்டின் வழியாய் போக வேண்டியதாய் இருந்தபடியால். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதேயாவிலிருந்து, எருசலேம் யூதேயாவிலிருந்து கலிலேயாக்கு போக போகிறார். கலிலேயா போவதற்கு வழி வேண்டும். நீங்க இன்னைக்கு இந்த செய்திக்கு உங்களுக்கு இந்த கீழே வந்து உங்களுக்கு மேப் இருக்கும். நீங்க வீடியோவில் பார்க்கறதா இருந்தாலும் உங்களுக்கு மேப் இருக்கும். இந்த மேப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கலிலேயா வந்து எங்க இருக்கு? மேல வடக்கு பகுதியில் இருக்கு. அது வந்து அந்த பகுதிக்கு பேர் கலிலேயா. கீழே பாருங்க, எருசலேம் தெரியுதா? அது வந்து தெற்கு பகுதி. இந்த மேற்கு பகுதி பார்த்தீங்கன்னா அது வந்து கோஸ்டல் என்று சொல்லக்கூடிய கடற்கரை ஓரம். அதாவது கீழ இருந்து எருசலேம்ல இருந்து மேல கலிலேயா போறதுக்கு இந்த கடற்கரை சாலை வழியா இப்படி மேல போகலாம். இன்னொரு வழி என்னன்னா, கிழக்கு பக்கம் பாத்தீங்கன்னா ஜோர்டன் ரிவர் இருக்கு பாத்தீங்களா, இந்த யோர்தான் நதி பக்கத்துல போகலாம். இது வந்து இந்த சமாரியா வந்து ரெண்டுக்கு நடுவுல இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா புரியுதா? இந்த பக்கம் நதி இருக்கு, இந்த பக்கம் கடல் இருக்கு, நடுவுல மலை இருக்கு. மலைக்கு அந்த கெரசிம் மலைக்கு நடுவுல, கெரசிம் மலைக்கு பக்கத்துல கீழே தான் வந்து நீங்க வந்து சமாரியா, அந்த சமாரியான்னு படம் போட்டிருக்கு. இந்த சமாரியா வழியா போகும்போது இது மலை வழியாக ஏறி கொஞ்சம் கஷ்டப்பட்டு போக வேண்டிய பாதை. ஆனா இதுதான் கொஞ்சம் நேரடியா பாதை. இல்லைன்னா இந்த பக்கமா போகணும், இல்லைன்னா கிழக்கு பக்கமா போனா நதி வழியா போகணும், இல்ல மேற்கு பக்கமா போனா கடற்கரை சாலை வழியா போகணும். காரணம் என்னன்னா, இந்த ரூட் எடுக்கிறது, இந்த பாதை வழியா போவதற்கு காரணம் என்னன்னா, இது தேவன் கொடுத்த ரூட். நான் வழக்கமா யாராவது போறவங்க என்ன போவாங்கன்னா, பெரும்பாலும் இந்த கடற்கரை சாலை வழியா போயிருவாங்க. ஏன்னா அப்ப வந்து லெகுவாக இருக்கும். ரெண்டாவது, இந்த சமாரியா வழி பாதையில போனீங்கன்னா நிறைய கள்ளர்கள் பிரச்சனை இருக்கும். ஏன்னா அந்த அந்த பாதையே வந்து ரொம்ப கடினமான பாதை, மலை உள்ள பாதை, கள்ளர்கள் திருடர்கள் உள்ள பாதை. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு போட்டு கொடுத்த பாதை என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா இதை நம்ம லூக்கா 9வது அதிகாரம் 51வது வசனத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, பின்பு அவர் எடுத்துக்கொள்ளப்படும் நாட்கள் சமீபத்த போது அவர் எருசலேமுக்கு போக தமது முகத்தை திருப்பி. அப்ப என்னன்னா, ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் எங்க போனாலுமே அவர் வந்து என்ன, ஆண்டவர் பிதாவாகிய தேவன் என்ன பாதையில போக சொல்றாரோ அந்த பாதையில போகக்கூடியவராக தான் ஆண்டவர் இருந்தார் என்பதை நம்ம இதுல அழகாக பார்க்க முடிகிறது. சரி, இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி எடுத்துக்கொள்றீங்க? சில நேரங்கள்ல நமக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய பாதைகள் இந்த மாதிரி பாதையா இருக்கலாம். ஏன்னா யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் ஆகாது. ஆனா ஆண்டவர் சமாரியர்கள் பாதையின் வழியா போறாரு. இந்த பாதைக்கு காரணமே அங்கு நடக்க போகிற சம்பவம் தான். நீங்க கண்டிப்பா சபைக்கு போறவங்களா இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த சமாரிய ஸ்திரியை குறித்த ஒரு பிரசங்கத்தை நிச்சயமாக நீங்க கேட்டு இருக்க முடியும். அது அந்த அந்த ஒரு கதைக்காக, அந்த ஒரு சம்பவத்தை நிகழ போறதுங்கிறக்காக தான் ஆண்டவர் இந்த பாதை வழியா போறாரு. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சில வேளைகள்ல நம்மளை எதிரிகள் இருக்க பாதையில ஆண்டவர் கொண்டு போனார்னா அங்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார், அதனாலதான் நம்மளை அங்க கொண்டு போறார் அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னு வைங்க, நம்ம என்ன பண்ணிடுவோம்னா நம்ம ஷார்ட்கட்ல பண்ண ஆரம்பிச்சிருவோம். நான் என்னோட வாழ்க்கையிலிருந்து ஒரு சின்ன ஒரு சம்பவம் சொல்றேன், அப்ப உங்களால லகுவாக புரிந்து கொள்ள முடியும். நாங்க இந்தியாவில இருக்கும்போது எங்களுக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொன்னாரு, இந்த மாதிரி உங்களை லண்டனுக்கு கொண்டு போக போறேன் அப்படின்னு சொல்லி. நாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். ஓகே, ஆண்டவர் சொல்றாரு பாப்போம் அப்படின்னு. ஆனா எங்களுக்கு எங்க வேலை கிடைச்சது, நாங்க இந்தோனேஷியாவுக்கு போனோம். இந்தோனேஷியால வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வருஷம் கழிச்சு எங்களை மலேசியாவுக்கு போனோம். மலேசியால ஒரு வருஷம் இருந்தோம். மறுபடியும் எங்களுக்கு இந்தோனேஷியாவுக்கு மாறுதல் கிடைச்சது. மறுபடியும் இந்தோனேஷியாவுக்கு போனோம். அங்க இந்தோனேஷியால இருக்கும்போது தான் ஆண்டவர் எங்களை லண்டனுக்கு வாங்கன்னு சொல்லி லண்டனுக்கு கூப்பிட்டு வந்தாரு. ரொம்ப ஒரு அதிசயமா அற்புதமா ஒரே நாள்ல எங்களுடைய வீசாலாம் ப்ராசஸ் பண்ணி நாங்க 4 பேரும் எந்த ஒரு காசு செலவு பண்ணாம நாங்க இமிகிரேஷனோட இங்க வந்து இந்த தேசத்துல வர ஆண்டவர் கிருபை பாராட்டினார். ஏறக்குறைய ஒரு 17 வருடங்களுக்கு முன்பாக. அப்ப நீங்க சிந்திச்சு பாருங்க, கோயம்புத்தூர்ல இருந்து லண்டனுக்கு வர்றது ரொம்ப நேராவே வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் எப்படி கொண்டு போனாரு? இந்தோனேஷியா கொண்டு போய், இந்தோனேஷியால இருந்து மலேசியா கொண்டு போய், மலேசியால இருந்து இந்தோனேஷியா கொண்டு போய் திரும்ப கொண்டு வந்தாரு. அப்ப என்னன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நாங்க நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டோம். அது இப்பதான் எங்களுக்கு விளங்குகிறது ஏன் அந்த மாதிரி ஆண்டவர் கொண்டு போனார்னு. அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலையும் சில நேரங்கள்ல ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைக்கு எதிர்மாறான பாதைகள்ல ஆண்டவர் நம்மளை கொண்டு போவார். யோசேப்புடைய வாழ்க்கையிலிருந்து பாக்குறோம். யோசேப்புட்ட ஒரு கனவு வருகிறது, என்ன, எல்லாருக்கும் மேல அதிகாரியாக போகிறான்னு சொல்லி. அடுத்த நாள் நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? பார்வோன்ட்ட இருந்து கதவை தட்டி ஐயா ஐயா ஜோசப் இருக்கிறாரா அப்படின்னு நம்ம கேட்பாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் அப்படி இல்லைங்க. அவனை கொண்டு போய் அடிமையா பிட்டில் தூக்கி போட்டு குழியிலிருந்து எடுத்து அடிமையா வித்து, அடிமையிலிருந்து சிறைச்சாலை கொண்டு போய் சிறைச்சாலையிலிருந்து தான் அரண்மனை கொண்டு போனார். அதனால உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு முறை, ஒவ்வொரு வழிகளிலும், ஒவ்வொரு பாதையிலும் தேவனுடைய கரம் இருப்பதை உங்கள் ஆவிக்குரிய கண்கள் காணக்கூடியதாய் இன்றைக்கு தேவன் உங்கள் கண்களை திறப்பாராக. அப்பொழுது நீங்கள் நடக்கிற பாதைகளில் தேவன் கரம் பிடித்து தேவனுக்கென்று வாழக்கூடிய மக்களாய் மாற தேவ கிருபை உண்டாகட்டும். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் தாங்கள் போய்க் கொண்டிருக்கிற பாதையில் எங்க போய்க் கொண்டிருக்கிறோம் என்று தெரியாமல் போய்க் கொண்டிருந்தாலும் ஆண்டவரே, இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு புதிய விசுவாசத்தை கொடுத்து அவருடைய ஆவிக்குரிய கண்களை திறந்து தேவன் நீங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் என்ன செய்கிறீர்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு அதன்படி வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.